நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான காரியங்களுக்காக நாம் ஆண்டவரிடம் ஜெபித்திருப்போம். சில பேர் ஆசீர்வாதங்களுக்காக, சில பேர் கடன் பிரச்சனைகளுக்காக, சில பேர் குடும்ப சூழ்நிலைகள், நெருக்கமான சூழ்நிலைகள் மாற ஜெபித்திருக்கலாம். சில பேர் வியாதியிலிருந்து விடுதலை வேணும்னு ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபித்திருக்கலாம். இன்னும் எனக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்கலை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு கலங்குறவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினாறு ஏழாம் வசனம். என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிறார். அவர் உங்களை இளைப்பாறுதலுக்கு திரும்பும்படி எதிர்பார்க்கிறார். எசேக்கியா ராஜாவிற்கு அவரின் கண்ணீரை கண்டு அவருக்கு நன்மை செய்த தேவன் உங்களுக்கும் நன்மை செய்வார். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக ஆண்டவர் உங்களை மகிழச் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்தபடியால் அவருக்கு நன்றி பலிகளை செலுத்தி ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.